தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
மதீனாவில் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட சுகாதார வர்த்தக சோதனைகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஐயாயிரத்து எழுநூறு பணியாளர்கள் களமிறக்கம். புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு Ministry of Municipalities and Housing தலைமையில் மதீனாவில் பதினேழாயிரத்திற்கும் அதிகமான சுகாதார மற்றும் வர்த்தக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. அதில் சுகாதாரம் தொடர்பான செயல்பாடுகளில் பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட கண்காணிப்பு சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் வர்த்தக செயல்பாடுகள் தொடர்பாக சுமார் நான்காயிரம் ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. இதனுடன் எட்டாயிரம் உணவு மற்றும் குடிநீர் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதனை செய்யப்படுகின்றன. மதீனா ரீஜனல் முனிசிபாலிட்டி அமைச்சகம் ரமலான் காலத்தில் குடியிருப்பாளர்கள் மற்றும் வருகையாளர் பெருக்கத்தை கருத்தில் கொண்டு சேவை தயார் நிலையை உயர்த்தும் வகையில் செயற்பாட்டு தயாரிப்புகளை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் தொடர்ந்து செயல்படும் திட்டத்தில் ஐயாயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பங்கேற்கின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக ஆயிரத்து இருநூற்று முப்பதற்கும் அதிகமான இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் அவசர நிலைகளுக்கு விரைவான பதில் அளிக்க பனிரண்டு மாற்றுத் திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. பொது சுகாதாரம் மற்றும் உணவு பாதுகாப்பு தொடர்பான கண்காணிப்புகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்க அமைச்சகம் உறுதியளித்துள்ளது.